Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் பார்த்திங்கன்னா ஒரு fishfry தான். ஆனால் வந்து இந்த ஃபிஷ் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த சதையும் வந்து நிறையா இருக்கும். சென்டரில் இருக்கக்கூடிய முள் மட்டும்தான். ரொம்ப டேஸ்ட்டான ஒரு மீன். இந்த மீனோட நேம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரோமியோ மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து ஒரிஜினலாக இதோட நேம் வேறு எப்படி கூடுவாங்கன்னு எனக்கு தெரியல. இது வந்து தலையெல்லாம் எடுத்து கறி வைக்கிறதுக்கு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடையில இருக்கக்கூடிய துண்டை மட்டும் பெருசு பெருசாக வந்து கட் பண்ணி எடுத்துருக்கோம். அந்த ஃப்ளஷ்ஷை பார்த்திங்கன்னா சதை வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், தொட்டு பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம வந்து மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளான மசாலா தான், மாவு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து வத்தல் பொடி போட்டுக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. காரம் எக்ஸ்ட்ராவாக வேணால் எக்ஸ்ட்ராவாக போட்டுவிடுங்க. அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா வெள்ளைக்கூடு அந்த பூண்டு மட்டும் இதில் வந்து ஒரு 6லேருந்து 7 பல் அளவுக்கு இடித்து போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி. அப்புறம் இந்த மசாலா எல்லாமே ஒன்றா வந்து சேர்ந்து கோட் ஆகணும். அதுக்காக மட்டும் நம்ம வந்து எண்ணெய் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கிடலாம். இவ்வளோ தான் மசாலா. வேறு வந்து கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு எதுவுமே வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ எல்லாமே நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஊற வச்சுட்டு பொரிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கிடலாம். நாங்கள் வந்து ஊற எதுவுமே வைக்கல, உடனே வந்து பொரித்து எடுத்துட்டோம். இப்போ வந்து அடுப்பில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றி போட்டிருந்து அதை வந்து நல்லா வந்து சூடானதுக்கப்புறம் மீனெல்லாம் போட்டுட்டு ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு நம்ம வந்து எல்லாமே எடுத்துடலாம். இப்போ எல்லாமே பொரிச்சதுக்கப்புறம் நான் வந்து லாஸ்ட்டாக வந்து காமிக்கிறேன். இப்போ எல்லா மீனுமே பொரித்து எடுத்தாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து உள்ளி மட்டும் கட் பண்ணி வச்சு சாப்பிட்டாலே போதும், சூப்பராக இருக்கும். வேணால் லெமன் கூட புழிஞ்சு ஊற்றிக்கிடலாம். அந்த சதையை பிக்கும் போதே தெரியும் அந்தளவுக்கு நல்லா வந்து ஒயிட் கலரில் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.